தீபாவளி பண்டிகை வருகிற அக்டோபர் மாதம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதனையொட்டி ரிலீஸ் ஆக உள்ள தமிழ் படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். தீபாவளி என்றாலே பட்டாசு மற்றும் புத்தாடை முக்கிய பங்காற்றுவதை போல் புது படங்களும் அன்றைய தினம் போட்டி போட்டு ரிலீஸ் ஆவது உண்டு. தீபாவளி ரிலீஸ் படங்களுக்கு எப்போதுமே தனி மவுசு உண்டு. ஏனெனில் அன்றைய நாளில் முன்னணி நடிகர்கள் நடித்த படங்கள் போட்டி போட்டு ரிலீஸ் ஆகும். ஆனால் இந்த ஆண்டு ரஜினி, ajith, விஜய், கமல் போன்ற முன்னணி நடிகர்களின் படங்கள் எதுவும் ரிலீஸ் ஆகவில்லை. ரஜினியின் vettaiyan படம் போட்டியின்றி ஆயுத பூஜை விடுமுறையில் ரிலீஸ் ஆக உள்ளதால் அதனுடன் மோத பயந்து தீபாவளி ரேஸில் களமிறங்கும் படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா amaran. தீபாவளி ரேஸில் முதன் முதலில் களமிறங்கிய திரைப்படம் என்றால் அது amaran தான். sivakarthikeyan ஹீரோவாக நடித்துள்ள இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி இயக்கி வருகிறார். இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக சாய் பல்லவி நடிக்கிறார். இந்த படத்தை கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கையை மையமாக வைத்து இந்த படம் உருவாகியுள்ளது. வருகிற அக்டோபர் 31ஆம் தேதி amaran படம் ரிலீஸ் ஆகிறது. அடுத்தது brother. சிவகார்த்திகேயனுக்கு போட்டியாக தீபாவளி ரேஸில் குதித்த மற்றொரு படம் brother. இந்த படத்தில் jayamravi ஹீரோவாக நடித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக பிரியங்கா மோகன் நடித்துள்ள இந்த படத்தில் சரண்யா பொன்வண்ணன், சீதா, பூமிகா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. சிவா மனசுல சக்தி, பாஸ் என்கிற பாஸ்கரன் போன்ற படங்களை இயக்கிய எம் ராஜேஷ் தான் இந்த படத்தை இயக்கியுள்ளார். அடுத்தது bloody beggar. தீபாவளி ரேஸில் லேட்டஸ்டாக இணைந்துள்ள திரைப்படம் bloody beggar. இந்த படத்தில் kavin ஹீரோவாக நடித்துள்ளார். டாடா, ஸ்டார் படங்களின் வெற்றிக்கு பின்னர் kavin ஹீரோவாக நடித்துள்ள படம் இது என்பதால் ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்திற்கு எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதில் கூடுதல் சிறப்பு என்னவென்றால் இந்த படத்தை தயாரித்துள்ளது இயக்குனர் நெல்சன் தான். அவர் தயாரித்துள்ள முதல் படம் இதுவாகும். இந்த படமும் அக்டோபர் 31இல் களம் காண உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.